ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாத்துக்கும் என்னோட அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம அவல் உபயோகித்து ஒரு ஈஸியான டேஸ்டியான டீ டைம் snacks எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி ஈவினிங்கே உங்கள் குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பானூஸ் குக்கரியை இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணிவிடுங்க. நான் போடுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே கிடச்சிடும். ஒரு பவுலில் ஒரு கப் அளவு அவல் நான் எடுத்திருக்கேன். இது வந்து லேஸ் அவல், கெட்டி அவல் இல்லை. இது லேஸ் அவலில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அது முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். மூடி போட்டு ஒரு கால் மணி நேரம் அதை அப்படியே வச்சிடலாம். கால் மணி நேரத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவல்லாம் நல்லா ஊறிடுச்சு. இதை நம்ம இப்போ வடிகட்டிக்கலாம். அவலை நல்லா புழிஞ்சு தண்ணி இல்லாமல் எடுத்துக்கலாம். நல்லா நல்லா ஊறிடுச்சு. நல்லா இதை பிசைஞ்சு விட்டுடலாம். இதில் 2 உருளைக்கிழங்கை நான் வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை இதை மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை அதையும் சேர்த்துக்கலாம், கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு பால் மாதிரி எடுத்து உருட்டி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் அது போல் உருட்டி வச்சுக்கலாம். பாருங்கள், இது போல் எல்லாத்தையும் இப்போ உருட்டி வச்சாச்சு. ஒரு கடாயில் ஆயில் ஊற்றி ஆயில் ஹீட் ஆனோன்னே நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டைகளை இதில் போட்டுக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்து செவந்தோடனே எடுத்துடலாம்.
பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌனாக செவந்து நல்லா வெந்துருச்சு. ரொம்ப கிறிஸ்பியாகவும் வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப அருமையான அவல் போண்டாவை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.